எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நைட்டு மீந்த சாதத்தில் நான் வந்து தேங்காய் திருவி தாளிக்க போகிறேன். அதுக்கு கால் மூடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுக்கிட்டேங்க. நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் சீரகம் போடுங்க. அது பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளேயே வந்து இது வந்து சாதம் ஒரு கிண்ணம், அதாவது ஒரு இரநூறு கிராம் அரிசி சாதம் வடித்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சாதம் இருக்குங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பொடியாக இஞ்சி அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. திருவுண தேங்காவை சேர்த்து ஒரு செகண்டு கிளறுனா போதும். அதுக்கப்புறம் வந்து இந்த சாதத்தை வந்து சால்ட்டு சேர்த்து இந்த சாதத்தை அதோடு சேர்த்து அஞ்சு நிமிஷம் நல்லா சூடேறி நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மழைக்கு சுட சுட நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸாக கொடுக்க வேணாம், வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டா போதும். ஒரு அப்பளம் இல்லை ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டா போதும், சூப்பராக இருக்கும்.